Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எங்கள் வீட்டில் செவ்வாய்க்கிழமை நான் முருகனுக்கு வெத்தலை தீபம் போட்டிருந்தேன். அதை உங்கள்கிட்ட கொஞ்சம் ஷேர் பண்ணுவோம் அப்படிங்கிறதுக்காக ஷேர் பண்ணியிருந்தேன். உங்களுக்கு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நீங்கள் முருகர் வழிபாடு செய்ததுனால உங்களோட பிரச்சனை வந்து படிப்படியாக குறையும். காலையிலேயே பார்த்திங்க அப்படின்னா வீட்டு வாசலில் இந்த மாதிரி நான் கோலம் போட்டிருந்தேன். நம்ம வந்து பூஜை பண்ணுறதுக்கு நமக்கு 6 அகல் வந்து தேவைப்படும் இல்லையா? 6 விளக்கு நான் வந்து க்ளீன் பண்ணி எல்லாத்துக்கும் ரெடியாக வச்சுருக்கிறேன். அப்புறம் எப்பொழுதும் போல் வாசலுக்கு ஏற்றுற விளக்கு, நம்ம பூஜை ரூமில் எத்தனை ஏற்றுவோமோ அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். ஒரே ஒரு நெய் விளக்கு நான் இந்த விளக்கில் போட்டுருவேன். நீங்கள் வந்து முருகருக்கே பார்த்தீங்கன்னா 6 நெய் விளக்காகவும் போடலாம். அப்படி இல்லைன்னா ஒரே ஒரு நெய் விளக்காக கூட நீங்கள் போடலாம். நான் எப்போதும் ஒரு விளக்கு போட மாட்டேன், 6 விளக்கு போடுவேன். அதனால நான் 6 விளக்கு நான் வந்து எடுத்து ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். எப்பொழுதுமே சரவண பவ அப்படிங்கிற அந்த சர்க்கோண கோலம் போட்டு தான் நான் வந்து முருகருக்கு வந்து வெற்றிலை தீபம் வந்து போடுவேன். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகமே அப்படிங்கிற அந்த மந்திரத்துக்கு ஏற்றவாறு நம்மளோட வாழ்க்கை வந்து படிப்படியாக அவங்களுக்கு வந்து மாற்றம் கிடைக்கும். இது என்னோடய அனுபவம் மட்டும் இல்லை, நான் வந்து வெத்தலை தீபம் போட்டுட்டு எனக்கும் கொஞ்சம் சேஞ்சஸ் நிறையாவே இருக்குது. அதே மாதிரியே என் ஃப்ரெண்ட்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா சொல்லுவாங்க, நம்ம சப்ஸ்கிரைபர் நீங்களும் இதே மாதிரி போட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்குமே உங்கள் வாழ்க்கையில் நல்ல சேஞ்சஸ் கிடைக்கும். என் ஃப்ரெண்டெல்லாம் போடலை அப்படின்னாலே கஷ்டமாக இருக்குது, போட்டுடணும் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நான் வந்து கமெண்ட்லாம் கேட்கும் போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். பரவாயில்ல, நம்ம சொல்லி வந்து எல்லாருக்கும் சக்ஸஸ் ஆகுது இல்லையா? நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் நான் வந்து டீட்டெயில்டாகவே கொடுத்துருக்குறேன். வேணுங்கிறவங்க கூட செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்பவே ஈஸியான ரொம்ப சிம்பிளான வழிபாடு தான், ஆனால் பலன் வந்து நிறையாவே கிடைக்கும். நான் எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லா சாமி சிலைகளுக்குமே அன்றைக்கி வந்து அபிஷேகம் செஞ்சுருந்தேன். நான் பொதுவாக எப்போதுமே செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையில் பண்ண மாட்டேன். வெள்ளிக்கிழமை கம்பல்சரி பண்ணிவிடுவேன் எல்லா சிலைகளுக்கும். செவ்வாய்க்கிழமையில் மற்ற விசேஷ நாட்களில் நிறைய டைம் இருக்குது அப்படின்னா கொஞ்சம் சாமி சிலைகளுக்கெல்லாம் நான் வந்து அபிஷேகம் செய்வேன். அந்த மாதிரி தான் அன்றைக்கி நான் வந்து அபிஷேகம் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். ஒவ்வொருத்தவங்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா நம்ம வேண்டுதல் வந்து உடனே நடக்கும். ஒவ்வொருத்தவங்களுக்கு கொஞ்சம் லேட்டாக நடக்கும். அது நம்ம வேண்டுதலை பொறுத்தும் இருக்கும். அதே மாதிரி நம்மளோட கர்ம வினைகளை பொறுத்தும் அமையும். அதனால நம்ம வந்து நம்பிக்கையை மட்டும் வந்து இழந்துடக்கூடாது. கொஞ்சம் உங்களுக்கு தாமதம் ஆகுது அப்படின்னா அந்த விஷயம் உங்களுக்கு ரொம்பவே நல்லதாகவே கிடைக்க போகுது. நீங்கள் எதிர்பார்க்குறத விட இன்னுமே ரொம்ப சிறப்பாக நடக்க போகுதுன்னு நீங்கள் நினச்சிட்டு முழுசாக நம்பிக்கையோடு நீங்கள் வந்து வழிபாடு செஞ்சுட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கை வந்து அனுதினமும் ஏறுமுகத்தில் தான் இருக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. நான் சாமி சிலைகள் எல்லாத்துக்குமே அபிஷேகம்லாம் செஞ்சுட்டு தனியாக ஒரு டவல் வச்சுருப்பேன். அதால் நல்லா எல்லா சிலைகளையும் தொடச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி குட்டி குட்டி ட்ரெஸ் எல்லாம் அழகாக போட்டு விட்டோன்னா பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும்.
மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு சாமிகளுக்கு ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து குட்டி குட்டியாக நகையெல்லாம் இந்த சாமி சிலைகளுக்காக நான் வாங்கி வச்சுருப்பேன். அதையுமே போட்டுட்டு நம்ம பார்க்கும்போது பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். நான் இதெல்லாம் செஞ்சுட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே ரசிப்பேன். அதனாலேயே எனக்கு வந்து அபிஷேகம்லாம் செஞ்சுட்டு நான் சாமி கும்பிடும்போது எனக்கு டைம் வந்து ரொம்பவே அதிகமாக ஆகும். எல்லா சாமி சிலைகளுக்குமே கொஞ்சம் கொஞ்சமாக இதே மாதிரி தான் நான் வந்து ரெடி பண்ணிக்கிட்டே வந்துக்கிட்டு இருந்தேன். இது ஒரு ஷார்ட்டில் கூட பார்த்துருப்பீங்க. இந்த ட்ரெஸ் வந்து நானே தைச்சது தான். அன்றைக்கி நானுமே க்ரீனு, முருகருமே க்ரீனு. நாங்கள் ரெண்டு பேரும் சேம் பிஞ்சாகவே அன்றைக்கி வந்து ட்ரெஸ் போட்டிருந்தோம். சொல்லிக்கிட்டே தான் நான் வந்து அபிஷேகம் செஞ்சுட்டு நான் வந்து இந்த சாமி சிலைகளுக்கெல்லாம் டெக்கரேஷன் பண்ணிக்கிட்டே இருந்தேன். இந்த ட்ரெஸ் நான் தைச்சது எப்படி இருக்குது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் சாமி ட்ரெஸ் எல்லாம் என்ன செய்வேன் அப்படின்னா, அபிஷேகம்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா இந்த மாதிரி கையோட வாஷ் பண்ணி நல்லா வந்து காய வச்சு எடுத்துருவேன். வெத்தலை தீபம் போடுறதுக்கு வந்து 6 வெத்தலையும் பார்த்திங்க அப்படின்னா நான் ரெடி பண்ணிட்டேன். வெத்தலையை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அந்த நுனியில் வந்து மஞ்சள் குங்குமம் கண்டிப்பாக வைக்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா காம்பெல்லாம் நம்ம வந்து ரிமூவ் பண்ணிடணும். ரிமூவ் பண்ணிவிட்டு அந்த அகல் நம்ம வெத்தலை தீபம் போடுறோம் இல்லையா, அந்த தீபத்துக்குள்ளார நம்ம போட்டு வந்து நம்ம வந்து தீபம் ஏற்றணும். இது எல்லாமே நான் டீட்டெயில்டாக சொல்லி நிறைய வீடியோ உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். முருகரை வந்து நான் வந்து எனக்கு தெரிஞ்ச மாதிரி சிம்பிளாக வந்து டெக்கரேஷன் பண்ணியிருக்கிறேன். வெத்தலை தீபம் போடுறதுக்கு எல்லாமே நான் வந்து ரெடி பண்ணிக்கிட்டே வரேன். நீங்கள் செவ்வாய் ஹோரையிலையும் போடலாம், அப்படி இல்லை அப்படின்னா காலையிலேயே நீங்கள் காலை டயத்துலேயும் போடலாம், ஈவினிங் 6 மணிக்கு மேலேயும் போடலாம். உங்களுக்கு டயம் எந்த அளவுக்கு வந்து வசதியாக இருக்கோ அந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ சிலை இருக்குன்னா அபிஷேகம் பண்ணுங்கள். ஃபோட்டோ இருக்குது அப்படின்னா புதுசாக மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நீங்கள் 6 விளக்கு போட்டுட்டு சிம்பிளாக ஏதாவது ஒரு நெய்வேத்தியம் வச்சாலே போதும். நான் வந்து பாலும் அன்றைக்கி வந்து ஆரஞ்சு பழமும் தான் வச்சுருந்தேன். நம்மக்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு நம்ம வந்து சாமி கும்பிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக முருகர்னு இல்லை, எந்த சாமியாக இருந்தாலுமே நம்ம வேண்டுதல் வந்து கண்டிப்பாக நடக்கும். நான் ஈவினிங் போல் வந்து கோயிலுக்கும் போய் முருகருக்கு அங்கேயுமே நான் வந்து விளக்கு போட்டுட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் ஷேர் பண்ணியிருந்தேன் இல்லையா, நெல்மணி தோரணம் நானே ரெடி பண்ணி கட்டியிருந்தேன்னு. அது ஃபுல்லாகவே பார்த்தீங்க அப்படின்னா டெய்லி குருவி வந்து சாப்பிட்டு அதுக்காட்டியுமே எல்லாத்தையுமே காலி பண்ணிவிட்டு நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன். அப்புறம் எங்கள் வீட்டுக்காரவங்க எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க வயல்லேருந்து. சரி அதை நம்ம ரெடி பண்ணி கட்டுவோம் புதுசாக அப்படின்னு இப்போ ஒரு தோரணம் வந்து ரெடி பண்ணியிருக்கிறேன். இந்த தோரணம் கொஞ்சம் அடர்த்தியாகவும் நல்ல லென்த்தியாகவும் கட்டியிருந்தேன். ஏன்னா குருவிலாம் வந்து சீக்கிரமாக காலி பண்ணிடுறாங்க. பாருங்கள், எல்லாமே ஓரளவுக்கு காலி ஆகிட்டு இன்னும் கொஞ்சம் இருக்குது. இது ஃபுல்லாக காலியானதுக்கு அப்புறமா அந்த தோரணத்தை வந்து நம்ம கட்டுவோம் அப்படிங்கிறதுக்காக அதுவுமே உங்கள்கிட்ட கொஞ்சம் ஷேர் பண்ணுவோம் காட்டுவோமே அப்படிங்கிறதுக்காக வீடியோ எடுத்திருந்தேன். நீங்கள் எல்லாருமே கண்டிப்பாக வெத்தலை தீபம் போட்டு உங்கள் முருகரோட அருளை பெறுங்க. எந்த வேண்டுதலாக இருந்தாலும் கண்டிப்பாக நடக்கும். முழு நம்பிக்கையோடு போடுங்க. நம்ம இந்த வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா நம்ம சேனலை லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.